இதுக்கு மேலே இவங்களுக்கு மரியாதை கிடையாது. என்ன மானாவுக்கு இவங்களுக்கெல்லாம் மரியாதை கொடுக்கணுன்ற? ஏடா மட்டை விதிக்கு மயிராண்டிகளா? இப்போ எதுக்கு கொதிக்கிற எண்ணெயை காலில் ஊத்துற மாதிரி இந்த குதி குதிக்கிறீங்க? AR ரகுமான் வீட்டில் தானே விவாகரத்து நடந்துச்சு, உங்கள் வீட்டில் எதுவும் ஆகலையே. ஏதோ இவங்க பொண்டாட்டியெல்லாம் AR ரகுமான் விவாகரத்து பண்ண மாதிரி வானத்துக்கும் பூமிக்குமா குதிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன் இந்த ஆட்டம் உங்களுக்கு பண்ற? ஏதோ AR ரகுமானுக்கு இவங்க ஊர் ஊரா பொண்ணு தேடி அலைஞ்ச மாதிரியும், குஜராத்லேருந்து அவங்க அப்பாவுக்கு தெரியாமல் சாய்ராவை கடத்திட்டு வந்து கல்யாணம் பண்ணி வச்ச மாதிரியும் இந்த குதி குதிக்கிறாங்க சார். இது பரவாயில்ல, ஏதோ AR ரகுமானுக்கு இவங்க மாமா வேலை பார்த்த மாதிரி அவர் எந்த பொண்ணு கூட இருந்தாலும் லிஸ்ட்டு போட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ விவாகரத்து மேட்ரு முடிஞ்சு இப்போ நபிகள் நாயகம் வரையும் போயிட்டாங்க. நபிகள் நாயகம் சொன்னதை கூட AR ரகுமான் கேட்கல. இவர் விவாகரத்து பண்ணதுக்கு நபிகள் நாயகத்துக்கு என்னடா சம்பந்தம்? இல்லடா பேசுங்க, எதையாச்சும் பேசணுன்றதுக்காக பேசுங்க, ஆனால் பேசணுமேன்றதுக்காக பேசிக்கிட்டு இருக்காங்க பத்தியெல்லாம். இப்போ சாயரா வேணுமோ தத்து எடுத்துக்கிட்ட மாதிரி பேசுகிறாங்க தங்கச்சியா. ஏன்னா இப்போ நாளைக்கு பின்னைக்கு அந்த பிள்ளைகளுக்கு இவங்க தானே வந்து சோறு ஊட்ட போகிறாங்க, போயிட்டு கல்யாணம் பண்ணி வைக்க போகிறாங்க. அந்த பிள்ளைகளை நடுத்தரையில விட்டுட்டு போனார். அவர் என்ன பண்ண உங்களுக்கு என்ன? அவர் எப்போ பார்த்தாலும் பாத்ரூம்குள்ளேயும் பெட்ரூம்குள்ளேயும் எட்டி பார்த்தே பொழப்ப ஓட்டிட்டாங்க. அவங்களால இப்போ இப்படி ஒரு விஷயம் கையில் கிடச்சோன்னா என்னென்ன ஆங்கிளில் எடுத்துகிட்டு போகணுமோ எல்லா ஆங்கிள்லையும் எடுத்துகிட்டு போகிறாங்க. இப்போ AR ரகுமான் என்ன செஞ்சிருக்கணும், AR ரகுமான் வந்து எப்படி நடந்திருக்கணும், அவர் தன்னோட வாழ்வை எப்படி அர்ப்பணிச்சிருக்கணும், எல்லாத்தையும் இன்னைக்கு உட்கார்ந்து யோசனையை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அவங்களுக்கு தெரியாது, பிரிஞ்சு அவங்களுக்கு தெரியாது என்ன பிரச்சனை வரும்னு, பிரிஞ்சு அவங்களுக்கு தெரியாது ஏன் பிரிஞ்சோன்னு. இன்னும் சொல்ல போனோம்னா AR ரகுமானே இன்னும் சாக்கில் தான் இருப்பார். அவர் இன்னும் இதையெல்லாம் பார்த்துருக்க கூட மாட்டார். இந்த விஷயம், அந்த மோனிகாடைய விஷயம், அந்த பிள்ளையும் அந்த அவர் ஐயா AR ரகுமானையும் இணைச்சி பேசியிருக்காங்கல்ல, அந்த விஷயம் கூட அவருக்கு இன்னும் தெரியுமான்றது தெரியல. இவங்க இஷ்டத்துக்கு எல்லாத்தையும் உட்கார்ந்து என்னென்ன பேசணுமோ எல்லாத்தையும் பேசியிருக்காங்க. அத்தனை பேருக்கும் ஒன்று கேட்குறேன், எவனுக்காச்சும் AR ரகுமான் வீடு இப்போ எங்கே இருக்குன்னு தெரியுமா? இப்போ AR ரகுமான் எங்கே இருக்காருன்னு தெரியுமா? அவர் என்னென்ன ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காருன்னு தெரியுமா? ஒரு அளவும் தெரியாது. ஆனால் இது எல்லாம் தெரிஞ்ச மாதிரியே பேசுவாங்க. அவர் இங்கே சொத்து வாங்கி, அவர் சொத்து வாங்கின அன்னைக்கு சொல்ல வேண்டியதாடா. அவர் மியூசிக் ஆரம்பித்து அவர் என்ன பண்ணார், மக்களுக்கு என்ன செஞ்சார், அவர் மக்களுக்கு என்ன பண்ணார்னு அவருக்கு தெரியும். தனிப்பட்ட முறையில் அவரால் என்னென்ன செய்ய முடியுமோ எல்லாத்தையும் அவர் என்னென்ன பண்ணார்னு அவருக்கு மட்டும்தான் தெரியும். உங்கள்கிட்ட உட்காந்து சொல்லிக்கிட்டு இருப்பாங்களா? இப்போ பேசுகிற புடிங்க அப்புறம் வாய் நல்லா வருது. நீங்கள்லாம் என்னத்தை இது பண்ணிய, என்ன இலவை செஞ்சு அடுத்தவன் குடும்பத்தை மட்டுமே சொல்லி தானே அதை போய் சுரண்டி சுரண்டி தானே திங்கிறிய. அதை விட்டால் பேச AR ரகுமான் விட்டால் பேசுறதுக்கு வேறு வேலையை. AR ரகுமான் பொண்டாட்டியோட சேர்ந்துருந்தா என்ன, பிரிஞ்சிருந்தா ஒவ்வொருத்தரும் சரி. இப்போ தனுஷோட மேட்டரையாக எடுத்துக்கலாம், இல்லை யார் ஜெயம் ரவியோட மேட்டரையாக எடுத்துக்கலாம், எவனை எடுத்தாலும் இவங்க உள்ளே பூந்துடுறாங்க. இப்படி நடந்திருக்கும், அப்படி நடந்திருக்கும்.
ஏதாச்சும் தெரிஞ்சு பேசணும், இல்லாட்டி தெரிஞ்சுக்கிட்டு பேசணும். வாய்க்கு வந்தது தோணுனது இப்படியெல்லாம் நடந்து இவங்க உட்காந்து கதை எழுதுங்கடா. நல்ல நல்ல அந்த 18+ புக்குக்கெல்லாம் கதை எழுதுங்க, ரொம்ப நல்லா இருக்கா. இதில் சில பேருக்கு கொண்டாட்டங்கள் வேற. ஐயா பிரிஞ்சுட்டான், நிம்மதியாக இருந்தவன், அவன் வாழ்க்கையில் இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருந்தவன், அவர் வாழ்க்கையில் பிரச்சனை இருக்குதோ இல்லையோ, இல்லை வருதோ நீ போய் தீர்க்க போறியா? அந்த பிள்ளைகளுக்கு ஏதாச்சும் பாதுகாப்பாக நீ இருக்க போறியா? அந்த யாராச்சும் வந்து அதில் AR ரகுமான் சார்ஜ் கோட்டைக்கு முன்னாடி கொண்டாந்து பிள்ளைகளை நிப்பாட்டி, இனிமேல் என் பிள்ளையெல்லாம் நீங்கள் தான் தமிழ்நாடு தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நடுத்தருவில் விட்டுட்டு அவர் மட்டும் கிளம்பி போயிட்டாரா? அவங்க பிரச்சனையை அவங்க பார்த்துப்பாங்க, அதுக்கான கோர்ட்டு அவங்க வேண்டான்னு முடிவு பண்ணிட்டாங்க. சேர்ந்து வாழணுன்னு இருந்தப்போ சேர்ந்து வாழ்ந்தாங்க, வேண்டான்னு முடிவு பண்ணதுக்கப்புறம் போயிட்டாங்க. உங்களுக்கு என்னடா எரியுது? எங்கேருந்து எரியுது உங்களுக்கு? இப்போ அவர் என்ன ஒரு வேளை ஒரு பேச்சுக்கு சொல்கிற அந்த பிள்ளைய மோனிகா டேவையை அவர் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிறார், அது அவங்க பிரச்சனை. அதை பற்றி கவலைப்பட வேண்டியது சாய்ரா. சாய்ரா வந்து உங்ககிட்ட வந்து சொன்னுச்சா அவர் என் புருஷனுக்கு அந்த மோனிகா டேக்கும் ஏதாச்சும் இது ஒரு தொடர்பு இருக்குது, நான் எவ்வளவோ சொல்லி பார்த்தா கேட்கல, நீங்களாம் பஞ்சாயத்துக்கு வாங்க உங்கள்கிட்ட சொன்னுச்சாடா? இப்போ எதுக்குடா எல்லாரும் இவ்வளோ தூரம் ஈட்டியை தூக்கிட்டு எரிஞ்சுக்கிட்டு இருக்கிய? ஒரு சான்ஸ் ஒரு அந்த மனுஷன் சாதாரணமாகவே பேச மாட்டாப்புல, ஆனால் மனசுக்குள்ள நினைப்பாப்புல, இவ்வளோ தூரம் நம்ம பண்ணியிருக்கோம், ஆனால் இவங்க நம்ம பண்ணதெல்லாம் விட்டுவிட்டு நம்ம பண்ணாததெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. யோசிப்பட மாட்டார் அவர். என்ன இது தெரியும் உங்களுக்கு? இப்போ உட்காந்து பத்திரிகைகளை உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க சார், பத்திரிகைகளை பேசுகிறாங்க, எப்படி என்னென்னமோ அவர் மேலே இருக்க அந்த தனிப்பட்ட வன்மத்தை எவ்வளவு தூரம் இறக்கியிருக்காங்கன்றது இதில் பார்த்தா தெரிஞ்சு போயிடும். தெரிஞ்சா பேசு, தெரியாட்டி மூடிட்டு இரு. பேசுறதுக்கு ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு, அதையெல்லாம் பேசுவோம். அதையெல்லாம் இப்போ இதை பேசி என்னத்துக்கு ஆக போகுது? இதை ஒரு எல்லாருக்கும் ஒரு அதாவது ஒரு மணி மேக்கிங் விஷயமா தான் பார்க்குறாங்க இந்த ஒரு விஷயத்த. ரெண்டு பேரோட லைஃப் 60 வயசுல அவங்க பிரிஞ்சு அவங்க நினச்சி பாரு, அவங்களுக்கு எவ்வளோ 60 வயசுக்கு மேலே தான் ஒரு துணையே தேவைப்படும். அந்த நேரத்தில் அவங்க பிரிஞ்சிருக்காங்கன்னா அவங்க உள்ளுக்குள்ளே முதல்ல எவ்வளோ கஷ்டப்படுவாங்க, அது அவங்க பிள்ளைகளை பாதிக்காது. நம்ம இப்படிலாம் பேசுகிறோமே அந்த பிள்ளைகளை பாதிக்காது. இப்போ ஒரு பொண்ணை பற்றி தப்பாக பேசுகிறோமே, அந்த பொண்ணோட தனிப்பட்ட வாழ்க்கையை அது எவ்வளோ தூரம் பாதிக்கும் யோசிச்சு பாருங்க. நீங்கள் சொன்ன மாதிரி இருந்தால் பரவாயில்ல, அதை பற்றி எதுவும் பண்ண மாட்டாங்க, தெரிஞ்சு போச்சு தான் ஃபீல் பண்ணாங்க. இல்லைன்னா அதை முதல்ல யோசிச்சு பாருங்க. இல்லைன்னா இப்போ பேசுகிறவங்க வீட்டில எல்லாம் அவங்கள பற்றி ஆள் ஆளுக்கு எல்லாரும் பேச ஆரம்பிச்சா எப்படி இருக்கும்? கோபம் வரும்ல. ஒன்றும் இல்லை, இப்போ ஒரு பத்திரிக்கையில் உட்காந்து யாரோ ஒருத்தர் பேசிக்கிட்டு இருக்காருன்னு வைங்க, அதான் AR ரகுமான் அவரும் வந்து துபாயில் போயிட்டு உல்லாசமாக இருந்தாங்க, துபாயில் செட்டில் ஆகிட்டாரு, அங்கே வந்து டெய்லி ஒரு பொண்ணோட இருக்காரு. அப்படி பேசுகிற அந்த பத்திரிகையாளர் எவனாச்சும் ஒருத்தனை நம்ம சொல்கிறோம், நீ இங்கே உட்காந்து பேசிகிட்டு இருக்க, அங்கே உன் முன்னாடி யார் கூட இருக்கான்னு யாருக்கு தெரியும்? ஒரு பேச்சுக்கு சொன்னோம்னா எவ்வளோ கோபம் வரும், எவ்வளோ அதே கோபம் தான் எல்லாத்துக்கும் வரும். சரியா? அதனால ஏதாச்சும் உங்களுக்கு பண்ணணும்னு தோணுச்சுன்னா நிறையா இருக்குது பண்ணுறதுக்கு, அதை செய்யுங்க. இதை வச்சு இதுக்கு உண்மையிலேயே சோத்தை திங்கிறவன் இப்படியெல்லாம் பேச மாட்டான். வேற எதையாச்சும் அள்ளி முழுங்குறவன், எதை கிடைச்சாலும் அள்ளி முழுங்குறவன் தான் இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருப்பான். இனிமேல் பேசுங்க.